ஒரு மனுஷன் எட்டு மணி நேரம் தூங்கணும்னா அதை வாழ்நாள் முழுக்க கூட்டினா இருபது வருஷம் தூங்கிட்டு இருக்கிறான். அப்போ நம்ம வாழ்க்கையில் இருபது வருஷத்தை எப்படி தான் கழிக்கிறோம்? தூங்கியே தான் கழிக்கிறோம். அது கடவுளுடைய திட்டம் தான். ராத்திரி அடுத்து எவ்வளோ நேரம் வேலை செய்கிறோம்? ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்கிறோம். அப்படின்னா நம்முடைய பணத்துக்காக, பொருளுக்காக, நம்முடைய வசதிக்காக, நம்முடைய சாப்பாட்டுக்காக, நம்முடைய வருமானத்துக்காக, அடிப்படை தேவைக்காக இருபது வருஷம் உழைச்சிடுறோம். மீதி எவ்வளோ இருக்கு? எட்டு மணி நேரம் இருக்குது. மூவெட்டு இருபத்தி நாலு, மூணு இருபது அறுபது, அறுபது வருஷம். இந்த மீதி இருக்கிற எட்டு மணி நேரத்தை நாலாக பிரிக்கணும். நாலு ரெண்டு மணி நேரமாக பிரிக்கணும். நாலு ரெண்டு எட்டு. சரிங்களா? இதில் மனுஷன் எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுது. ரைட்டுங்களா? அந்த வாக்கிங் போகிறது, ரெடி ஆகிறது, டீ குடிக்கிறது, ஆமாம் பாத்ரூம் போகிறது, எல்லாத்தையும் மேக்கப் பண்ணுறது, கண்ணாடி முன்னால் நின்று நின்று இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துக்கிறது, எல்லாத்தையும் சேர்த்தோம்னா நம்ம ஆளுங்க ரெடி ஆகிறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு ஆகுது. அஞ்சு வருஷம் வாழ்க்கையில் ரெடி ஆகிக்கினே இருக்கிறோம் நம்ம. போச்சு. இப்போ மீதி எவ்வளோ இருக்குது? ஆறு மணி நேரம் இருக்குது. ரைட்டுங்களா? பதினஞ்சு வருஷம் தான் இருக்குது வாழ்க்கையில். இதில் சாப்பிட்றதுக்கு ரெண்டு மணி நேரம் போயிடுது. காலை சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, சாயங்காலம் சாப்பாடு. அரை மணி நேரம்னா கூட ஒன்றரை மணி நேரம். ஸ்நாக்ஸு காலையில் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, டீ டைம் கால் மணி நேரம், கால் மணி நேரம்னாலும் ரெண்டு மணி நேரம் போச்சு. அஞ்சு வருஷம் சாப்பிட்டுக்கிறோம் வாழ்க்கை முழுக்க. இது கம்மி நமக்கு. நான் இப்போ சாதாரண முக்கால் மணி நேரம் சாப்பிட்றேன். என்னால் மெல்லாமல் சாப்பிட முடியறதில்ல. ஒரு ஆவரேஜ் கணக்கு, ரொம்ப கரெக்டாக நேரத்தை யூஸ் பண்ணுற கணக்கு நான் சொல்கிறேன். கணக்கு பண்ணாமல் மானாவாரியாக யூஸ் பண்ணுற கணக்கெல்லாம் இங்கே வராது. ரைட்டுங்களா? அப்போ இன்னும் எவ்வளோ இருக்குது? சாப்பிட்றதுக்கு அஞ்சு வருஷம் சரியாக போச்சு. இன்னும் நாலு மணி நேரம் இருக்குது. இன்னும் பத்து வருஷம் தான் இருக்குது. சரிங்களா? பொழுது போக்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் சரியாக போயிடுது. டைம் பாஸ், என்டர்டெயின்மெண்ட். ஒரு டிவி பார்க்குறோம், ஒரு பாட்டு கேட்குறோம், இல்லையா? ஜாலியாக வெளியே போயிட்டு வரோம், நண்பர்களை பார்க்குறோம். ஐயா கரெக்டாக சொல்கிறார், என்னங்க முக்கியமானது விட்டீங்க, எங்கெங்க இருக்கிறீங்க, செல்ஃபோனை தடவுறோம். ஆமாம், இந்த இருக்கிற ஆப்புங்களை இப்படி தடவி அதை பார்க்குறதுக்கு என்ன ஆகிடுது? ரெண்டு மணி நேரம் போயிடுது. சிலருக்கு இதில் வந்து நீங்கள் ரெடி ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்தீங்கனாலும் போச்சு. தூங்குறதுல எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் எடுத்தாலும் போச்சு. வேலையில் ஓட்டி பார்க்கறதுல எக்ஸ்ட்ரா எடுத்தீங்கனாலும் மற்றதில் டைம் வந்து குறைஞ்சிரும். மிச்சம் எவ்வளோதான் இருக்குது? ரெண்டு மணி நேரம் தான் இருக்குது. அஞ்சு வருஷம் தான் இருக்குது. அறுபது வருஷம் வாழ்கிற மனுஷன் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம் ஆண்டவருக்காக கொடுத்தா நம்ம எவ்வளோதான் ஆண்டவருக்கு தரோம்? அஞ்சு வருஷம் தான் தரோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்கள் ரெண்டு மணி நேரம் ஆண்டவருக்கு தரீங்களா? ரெண்டு மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம் பைபிள் படிக்கவோ அல்லது மற்றவங்களுக்கு பைபிளை சொல்லி கொடுக்கவோ, ஒரு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணவோ, ஆண்டவரை துதிக்கவோ ஆராதிக்கவோ, எத்தனை பேர் நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் ஆண்டவர் கொடுக்குறேன்னு சொல்ல முடியும்?
ரொம்ப கஷ்டம் இல்லை? அப்போ அந்த ரெண்டு மணி நேரம் எங்கே போச்சுன்னா, ஒன்று சாப்பாட்டில் போயிருக்கும், இல்லை தூக்கத்தில் போயிருக்கும், இல்லை பொழுதுபோக்கில் போயிருக்கும். இல்லை வேலை செய்கிறவங்களுக்கு, இப்போ வேலை செய்கிறவங்களாம் பத்து மணி நேரம் வேலை செய்கிறாங்க. எட்டு மணி நேரம் வேலைன்னா ட்ராவல் போய் வரதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகிடுது. இப்போ ஆண்டவருக்கு என்னதான் நேரம் கொடுக்குறோம்? ஸோ ஒரு பக்கம் we have to work on our natural time and plan it properly, schedule it properly and make use of our natural time. நம்முடைய இயற்கையான நேரமாகிய மணிகள், காலம், நேரம், நாட்களை சரியா திட்டமிட்டு அவைகளே ஆண்டவருக்காக சரியாக பயன்படுத்த வேண்டும்.